ஒரு அணுகுமுறையை தான் என்ன செய்றோம். முதலாவது என்னன்னா கம். முதலாவது என்ன என்று சொன்னால் கம். கம் என்று சொல்றது உள்ளத்தை வந்து அடைக்கக்கூடிய வேதனை. உள்ளத்தை வந்து அடைச்சி ஒரு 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 வேதனையும் ஒரு சோதனையும் நினைக்க நினைக்க மனிதனுடைய உள்ளம் என்ன செய்யும்? அதாவது நெஞ்சு துடிக்க ஆரம்பிக்கும். நெஞ்சு துடிச்சு அந்த தொண்டை குழி வரைக்கும் என்ன செய்யும்? அந்த பதட்டம் அடையும். அவனால பேச முடியாது, அவனால வந்து ஒரு கருத்தை தெரிவிக்க முடியாது. ஏன்னா அந்த பயங்கரத்துடைய உச்சகட்டம் இருக்கும். இந்த கம், இந்த வேதனை ஏற்படுத்தக்கூடிய, இந்த மனக்கவலை ஏற்படுத்தக்கூடிய முழுமையான சிஃபத்தை நீங்க நரகத்துடைய விஷயத்துல பார்க்கலாம். அல்லாஹு தாலா நரகத்தை சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். நீங்க தொகுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா முழுமையாக உங்களால வந்து அதாவது தொண்டை குழியை வந்து அடைக்கக்கூடிய அமைப்பிலான ஒரு வேதனையை நீங்க நரகத்துல என்ன செய்வீங்க, பார்ப்பீங்க. ஒரு சின்ன ஆறுதலுக்கான ஒரு பகுதியை கூட சொல்ற நேரத்துல கூட மனிதன் அதை ஆறுதல் என்று நினைக்காத வடிவத்தில் தான் வருது. இப்போ நரகத்திலே குறைவான தண்டனை அனுபவிக்கக்கூடியவர்கள் என்று ஒன்று சொல்லப்பட்டா மனிதன் உள்ளத்துல என்ன வரும்? அந்த தண்டனையை நான் என்ன, ஏதாவது எனக்கு ஒரு பாவத்துக்கு தண்டனை கிடைப்பதாக இருந்தால் அந்த தண்டனை எனக்கு என்ன செய்யட்டும், கிடைச்சிட்டு போகட்டும் என்று ஒரு வார்த்தை சொல்லலாம் என்று நினைக்கக்கூடிய இடங்களில் கூட அதை இஸ்லாம் உனக்கு அந்த மாதிரியான ஒரு மன ரீதியான ஒரு ரிலாக்ஸ் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது என்பதனால அந்த தண்டனையை கடுமையாக இஸ்லாம் சொல்லுது. இப்ப